க ஆடும்பரி

அந்த காலத்துல ஒரு வெள்ள பாட்டுக்கெல்லாம் கிழக்கெல்லாம் போலாம் ஆமா கதை அதாவது பிராணங்க இந்து தர்மம் நமது இந்தியாவிலே முதலாக தோன்றிய தர்மம் இந்து தர்மம் ஆமா இந்த இந்து தர்மத்தின் தான் வழிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார் அப்படியே சிவனுடைய அடியார்கள் பல பேர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் பல பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தெய்வத்தினுடைய அருளாலே ஞானம் பெற்றவர்கள் நமது தமிழ்நாட்டில் நிறைய பேர் உண்டு அதிகாலி ஒரே ஒரு அதாவது வேயுற தோழி வந்தல் விட போண்ட நீலகண்டை நீலகண்டை जय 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 आ सी वल

செலவழிச்சு செலவழிச்சு கடலுக்குள்ள ஒரு கோயில கட்டுறாங்க பெரிய வளர்ந்த பாறை மீது சாமி இல்ல நம்மளே போலவே பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞன் ஆஹா சுவாமி விவேகானந்தோட சேர்ந்த

நீ கேட்கற கேள்விக்கு ஆ பதருகவேندமா ஆனால் அதோ தெரிகிறது காசி தசரேஸ்வரர் பத்ரவாளியை मंगòi ஆமா அங்க போய் நீ கேளே ஒரு பெரியவர் இருப்பாரு நீங்க கேட்ட கேள்விக்கு சரி பதருகணும்னு சொல்றார் ஆஹா ஆஹா சுவாமி விவேகானந்தர் வைத்தார் இல்லை பரவாயில் காலையிலே காசி தசரதேஸ்வரர் ததஹாய் என்னும் கோயிலுக்கு உள்ளே சென்றார் சென்றார் அங்கே சென்று பார்த்தார் பார்த்தார் ஸ்ரீ ராமா விஷ்ணு பரமஓம்சர் தனது சீடர்களுக்கு உபதேசம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆஹா ஓய்வுல பரமபிஷேடம் அடைகிறாரா அப்பா अरेना हां हां अमरப்பா अरे அப்பொழுது விவேகானந்தர் சொன்னார் என்ன சொன்னார் स्वामी உமரே பக்கத்தில் இருப்பதற்காகnal வரவில்லை அதற்காக வரவில்லை அன்றும் பகலுமாகவே இந்த காசி வெத்தரேஸ்வரர் வெத்தரஹாரியம் முதலில் இருக்கீங்களே இந்த தேவியை கண்ணால கண்டது உண்டானு கேட்டுமா சுவாமி விவேகானந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஒரே ஒரு மனிதர் என்று சொன்னால் ராமகிருஷ்ண பரவாயில் விவேகானந்தா என்னுடைய தாயை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன் சரி பார்த்து தான் வருகிறேன் அப்படி என்றால் அது எனக்கு காட்டி தர முடியுமா ஆமா சொன்னு என்ன தெரியவா என்னந்தா இனவ வானத்திலே நட்சத்திரங்கள் தெரிகிறது ஏராளமான நட்சத்திரங்கள் தெரிகின்றன தெரியாது தந்தை இதற்காக வாகனத்திலே நட்சத்திரம் இல்லை நம்பலாமா சொல்லலாமா கண்ணுக்கு ஆண்டவன் நம்பரவில்லை என்பதற்காக இந்த உலகத்திலே கடவுள் இல்லை சொல்லலாமா அந்த காசி தர்சனேஸ்வரகாரியம் கோவிலே ராமகிருஷ்ண பரமசருடைய பாதாள விழுந்தார் அங்கே நூறான கோடி பக்தர்கள் நடந்தோம் ஆண்டவனாக நின்று கொண்டிருக்கிறார் கல்யாணுமாரி கடலிலே அது பாறையிலேயே கோவில் வெட்டி வளர்ந்து கொண்டிருந்த பாடையிலே இருக்க அதுதான் அரியல் அறுப தேர்வு வழியெல்லாம் அருகான எங்களுக்கு ஒரு வாய்ப்பினை தந்த கிராமிய கலை அத்துணை இருக்கும் என்னுடைய சார்பாகவும் பொழிவின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு பல நிகழ்ச்சிகள் இருக்கின்ற காரணத்தினாலே நான் இந்த அளவிலே என்னுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்